ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நல்லா பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிச்சன் மேடைக்கு கீழே இருக்கிற அந்த வேஸ்ட் லைனு, கிச்சன் தண்ணி ப்ளஸ் அவுட்டரில் வெளியில் வந்து ஒரு பேசேஜ் ஒன்று இருக்குது. அந்த தண்ணி இது ரெண்டுமே வந்து அந்த 2 இன்ச்சு பைப்பில் தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. இது எந்த லீக்கேஜாக இருக்குன்னு ஃபஸ்ட் ஃப்ளோருன்றதுனால ஃபுல்லாகவே வந்து ரூஃபில் வந்து தண்ணி இறங்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து நாங்கள் வந்து அந்த போட்டிருக்க டீலேயோ இல்லை எல்போலேயோ வந்து லீக்கேஜ் இருக்குன்றது தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் வந்து அதில் வந்து அந்த பிரச்சனை இல்லை. எல்போலாம் எங்கேயுமே லீக் ஆகலை. ஆனால் தண்ணி மட்டும் இந்த அளவுக்கு இவ்வளோ தண்ணி நிற்கிது. இது வந்து எங்கே ஃபால்ட்டு, எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது எப்படி கிளியர் பண்ணுறான்றதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்கள். நீங்கள் வீடு கட்டும்போது இந்த மாதிரி தவறு நடக்காமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. என்ன தான் ப்ளம்பர் வேலை செஞ்சாலும் உங்கள் மேற்பார்வை கொஞ்சம் இருந்தால் தான் கொஞ்சம் உங்கள் வீடு நல்லாயிருக்கும்.